ஏன் வீடியோ வர மாட்டேக்கு வர மாட்டேக்குன்னு கேட்கிய, கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம், அதனால தான் வீடியோ போட முடியல. இனி ஃபுல்லாக தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ இன்னைக்கு எங்கள் ஆளு வேலைக்கு வர ஆளு ஃபுல்லாக தோட்டத்தில் நாற்று நடு விட்டுட்டு இருக்கு. நாற்றுக்காங்க ஆள் நாற்று பிடுங்கு பாருங்க, நாற்று பிடுங்குது. நாற்று காணலை, நடுவைக்கு கொஞ்சம் நாற்று தேவைப்பட்டது, காணலை. இன்னைக்கு நான் அந்த பக்கம்லாம் நடாமல் கிடக்கு. இது நாளைக்கு நட முடியும், நாளைக்கு நடக்கு. எங்கே போய் நாற்று பிடுங்கியா? ஆ சாதான். அடுத்த ஆளும் போகுது. இன்னைக்கு ஏழு ஆள் தான் வேலைக்கு வந்தது. ஏழு ஆள் வந்து என்ன இதில் ஒரு ஏழு மரம் கப்பாடு நட்டு போட்டிருக்கு. இது இப்போ இப்போ தான் நட்டோம், கொஞ்சம் வேலை. ஆமாம், இன்னும் ஆள் அங்கே நட்டுக்கிட்டு இருக்கு. நான் வாரேன் நான் வாரேன் இந்த வீடியோ மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ மக்கள் நம்ம வீடியோ போடணும்னு ரொம்ப ஃபோன் வேற போடுதாங்க, யூடியூப்ல போடலன்ட்டு. எத்தனை மணி தேவைப்படுது? ஆமாம், என்ன பாருங்க, இந்த வயல் பெரிய வயல். இதில் பாதி தான் நடணும். நட நடவுக்கு நாற்று இருக்கு. எப்படி காலில் அப்படி நாற்று இவ்வளோ தான் அது நட்டுக்கிட்டு இருக்காவ. இன்னும் அந்த பக்கமாக நாளைக்கு தான் நட முடியும். அங்கே வடக்க ஓரத்தில் இருக்க பெரிய ஆள் என்னது தெற்க ஓரத்தில். ஆமாம், இன்னைக்கு வீடியோ தான், வேற சொல்லதுக்கு வேற எதுவுமே விசேஷமா இல்லை. என் மச்சாவர் அங்கிட்டு நிற்காரு. இன்னும் நாளைக்கு நடுவே இருக்கு. நாளைக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ போ வரும், யாரும் வருத்தப்படாதீங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்க பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா விவசாய வீடியோ தான் அதிகமாக போடுவேன். யாராவது தப்பு பண்ணாலும் சுட்டி காட்டுவேன். பாய். விவசாயத்துக்கு நல்லா மழை பெய்யட்டுன்னு மக்கள்கிட்ட மக்கள்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுங்க.